Hi friends, LG channel, அதாவது லாட்ரி கெஸ்ஸிங் சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 14/12/23 கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தோலா சேனல் இருக்குது இல்லையா, அதில் டைமண்டில் ஜாயின் பண்ண மெம்பர்ஸ்க்கு 4 digit box strong number confirm winning இன்னைக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட் கிடையாது, வீடியோவே தரேன். இந்த எல்டி சேனலில் கெஸ்ஸிங் முடிஞ்ச உடனே மிஸ்டர் தோலா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 4 digit box confirm winning number தரேன். சரி வாங்க எல்டி சேனலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். A board, B board, C board 3, all board 3 ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 மிஸ் ஆனால் 8. சிங்கிள் போர்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 3 8 ஸ்ட்ராங்கு. ஆல் போர்டு 7 0, சிங்கிள் board 3 8, all board 7 0. ABC 2 digit பார்த்தலாம். முதல்ல ஏபி பிசி ஏசி 38 83 70 07 87 78 03 30 1 2 3 4 4 ஜோடி இருக்குது, 4 பேர். இது ப்ளே பண்ணாலே போதும், அருமையான 2 டிஜிட் கண்டிப்பாக வந்துடும். ஏபிசி 307 387 283, 298. பாக்ஸ் 4 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் நீங்கள் ப்ளே பண்ணாலே போதும், அருமையான வெற்றி வரும். ஏபிசி பாக்ஸ் இருக்குது, 2 டிஜிட் இருக்குது, ஆல் போர்டு சிங்கிள் போர்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாசான வெற்றி வரும். 50 50 தான் 0 76. All the best, good luck friends. இப்போ டைமண்ட்ஸ் மேங்கிற 4 டிஜிட் பார்க்கலாம். கம்யூனிட்டி போஸ்ட் வேணால் வீடியோ பார்க்கலாம்.